எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பாடாய் படுத்தும் சனி, அதாவது நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சனியை பற்றி. ஏன் சார் திடீர்னு சனியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தான் இந்த வருஷம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த வருஷம் ஆரம்பித்த உடனே எல்லாரும் வந்து ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதாவது சில பேருக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, சில சில பேருக்கு வந்து அஷ்டமத்து சனி, சில பேருக்கு வந்து கண்டக சனி. அதாவது ஒவ்வொருத்தரும் சனியை பற்றி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்களே, உண்மையாகவே சனி அப்படிங்கிறவர் நம்மளை பாடாய் தான் படுத்துவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறத சொல்லணும். அப்புறம் எப்படி சார் எல்லாரும் வந்து சனி தசை அப்படிங்கிறது வந்துச்சுனாலே எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இல்லை ஏழரை சனி அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனியானவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கர்மாவை சுமந்து வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத சனி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடத்த வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சனி வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வலுத்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சனி வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தார் அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல கர்மா அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்மளோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிற விஷயமும் பலகீனம் அப்படிங்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மறதி அப்படிங்கிற விஷயம் தான். அதாவது நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிக்கோங்களேன், நம்ம ஒரு விஷயம் செய்யும் பொழுது என்ன பர்பஸ்க்காக செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். அதில் வந்து ஒரு நியாயம் இருக்கா, அதில் ஒரு தர்மம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் மறந்துடுறோம். இதை எல்லாத்தையும் எடுத்து சொல்ல தான் இந்த சனி அப்படிங்கிறவர் நம்மளுடைய ஜாதகத்தில் ஏழரை சனியாகவோ அஷ்டமத்து சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ அல்லது கண்ட சனியாகவோ வராரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சனி அப்படிங்கிறது இந்த வருஷம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த காலகட்டத்தில் சனி அப்படிங்கிறது எங்கே இருக்க போகிறாரு அப்படின்னா சனி அப்படிங்கிறது மீனத்தில் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். மீனம் அப்படிங்கிறது என்ன ராசினா, மீனம் அப்படிங்கிறது வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். மீனத்தில் வந்து அதாவது நீர் ராசியில் சனி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கும் சரி மீன ராசிக்காரங்களுக்கும் சரி ஏழரை சனி அப்படின்னு சொல்லி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை பெருசாக வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு செயலை செய்தாலே போதும், அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் பார்த்துங்க. உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பர்பஸ்க்காக அந்த செயல் செய்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு அப்புறமா செய்யுங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ரிஷபராசிக்காரர் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரருக்கு வந்து பதினோராம் பாவத்தில் சனி வராரு அப்படிங்கிற காரணத்தினால அவர் என்ன நினைப்பார், நமக்கு வந்து பெரிய ஒரு பொருளாதாரம் அப்படின்னு வரப்போகுது, எனக்கு இதுதான் ஆசை, நான் என்னோட என்னோட அண்ணனுக்கு வந்து பெருசாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்னோட நண்பனுக்கு வந்து நான் ரொம்ப பெருசாக வந்து அவனோட ஒரு பெரிய ஒரு பாடா பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிற ஆசைலாம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சனி என்ன பண்ணுவார், ஓ இதெல்லாம் உன்னோட தேவையே இல்லாத விஷயமாச்சே, இதெல்லாம் ஏன் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணுறது தான் சனியோட வேலை. அதாவது உங்களோட ஆசை அப்படிங்கிறது நியாயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ நடக்கிற காலகட்டத்தில் சனி அப்படிங்கிறது இந்த டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டில், அதாவது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்பொழுது எல்லாத்தையும் இந்த டெஸ்ட்ராய் அப்படிங்கிற விஷயத்தை தான் பண்ணும். அதாவது நீங்கள் எப்படி ஆசைப்பட்டாலும் அந்த ஆசைப்பட்டதுக்கு வந்து ஆப்போசிட்டான விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மிதுன ராசின்னு நினச்சிக்கோங்க. மிதுன ராசிக்காரர் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு வந்து பத்தாம் பாவத்தில் சனி வந்துட்டார், எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து என்னோட உத்தியோகத்தில் கொடுக்க போகிறாரு, என்னோட வேலையில் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சனி பார்ப்பார், என்னது உனக்கு வந்து பெருசாக வந்து சம்பாதிக்கணும் இல்லை பெருசாக வந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியா, கண்டிப்பாக உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சனி அப்படிங்கிறது கொடுப்பாரு. அப்போ என்ன என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்டதுக்கு ஆப்போசிட்டாக அந்த விஷயம் அப்படின்னு நடக்கும். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் நியாயமான ஆசையாக இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் வந்து உண்மையாகவே உழைச்சிருக்கீங்க, அந்த உழைப்புக்கான அங்கீகாரத்துக்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா சனி அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனால் ஒருத்தரை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு நீங்கள் மேலே வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால்தான் அந்த பாதிப்பு அப்படி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களோட உள்ளுணர்வு, உங்களுடைய இந்த கோர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உங்களோட ஆழ்மனது என்ன சிந்திக்கிறதோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட எண்ணம் அப்படிங்கிறது சரியாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது கொடுக்கவே மாட்டார். ஆனால் நம்ம எல்லாரும் அப்படி கிடையவே கிடையாது இல்லையா? மோஸ்ட் ஆஃப் the people அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது வெளியில் பெருசாக தெரியாது. ஒருத்தரை நம்ம பார்த்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அவர் உண்மையாகவே வந்து அவர்கிட்ட சந்தோஷமாக தான் பேசுகிறாரா அப்படின்னா அவர் உள்ளே வந்து மனசில் வந்து அவர் திட்டிட்டு கூட இருக்கலாம், புரியுறதுங்களா? அப்போ சனி அப்படிங்கிறது எக்ஸாக்டாக நம்ம மனசில் அந்த ஆழ் மனசில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம கரெக்டாக நம்ம புரிஞ்சு அதற்கேற்றாற போல் சில வினைகளை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் சனி. அதனால தான் எல்லாருக்கும் சனி அப்படிங்கிறவரை பார்த்தா பயம். ஏன் அப்படின்னா நம்ம வார்த்தை அப்படிங்கிறது வேறாக இருக்கும், நம்ம மனசில் உள்ளே இருக்கிறது வேறாக இருக்கும். சனியானவர் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசு அப்படிங்கிற விஷயத்தை தான் பிரதானமாக பார்த்து அவர் சொல்லுவார், நமக்கு ஒரு இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு கொடுப்பார். தம்பி நீ யோசிக்கிறது சரி கிடையாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து விதைப்பார். ஆனால் அதை நம்ம கேட்க மாட்டோம். அதை நம்ம கேட்காததுனால தான் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால தான் சனி அப்படிங்கிறத சொன்னாலே, சனி அப்படிங்கிறத பேர் சொன்னாலே நமக்கு ஒரு பயம் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் ரொம்ப நியாயமாக, அதாவது ஆத்மார்த்தமாக ரொம்ப சரியான ஒரு வழியில், சரியான ஒரு எண்ணத்தில், சரியான ஒரு செயல்பாடு அப்படிங்கிற விஷயம் ஒருத்தருடைய இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு சனியாக இருந்தாலும் அந்த ஜாதகரை பெரிய லெவலில் பாதிப்பு அப்படி விஷயத்தை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவத்தில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோச்சாரத்தில் சொல்கிறேன், சனி அப்படி ஏழாம் பாவத்தில் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏழாம் பாவத்தில் இருக்குது. அப்போ ஏழாம் பாவத்தில் சனி அப்படி இருக்கிறாருன்னா அந்த ஜாதகர் வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரை நீங்கள் ஏமாற்றணும், இல்லை உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை விட நீங்கள் வந்து நல்லா சம்பாரிச்சணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தால்தான் அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தில் பிரச்சனையை கொடுப்பாரே தவிர உண்மையாகவே வந்து அந்த பார்ட்னரோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணி நல்லா சம்பாதிக்கணும், ரெண்டு பேருமே நல்லா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது ஒன்றும் கட்டாயம் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சனி கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ வந்து தனுசு ராசிக்காரராக இருக்கீங்க, தனுசு ராசிக்காரருக்கு நான்காம் பாவத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் அம்மாவுக்கு இந்த வருஷம் நீங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா சனி அப்படிங்கிறது அதுக்கு எடுக்கலாம் மாட்டார். அது உண்மையாகவே ஆத்மார்த்தமாக, அதாவது நீங்கள் வந்து நினைக்கலாம் எனக்கு வந்து நான் நிறைய செஞ்சால் எனக்கு சொத்து கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது பிரச்சனையை கொடுக்கும்.
அப்படிலாம் ஒரு எண்ணமும் கிடையாது. என்னோட அம்மாவுக்கு நான் செய்யணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அவருக்கு அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னு வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களோட எண்ணம் உங்களுக்கு உள்ளு உள்ளுணர்வில் இருக்கு இல்லையா, அதை உங்களோட ஆழ் மனசில் இருக்கக்கூடிய எண்ணம் அப்படின்னு சரியாக வச்சுட்டு ஒரு செயலை அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா சனியை பார்த்து நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களோட பிறப்பு ஜாதகத்திலே சனி அப்படின்னு எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்போவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எப்படிப்பட்ட கர்மாவை வந்து சுமந்து வந்து கொண்டு இருக்கிறீர்கள், அந்த கர்மா அப்படின்னு உங்களுக்கு எப்படி வந்து வழி நடத்த போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு வந்து சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய பாடாய்படுத்த போது, பெரிய பிரச்சனையை கொடுக்க போது, பெரிய பாதிப்பை கொடுக்க போதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படின்னு வலுத்திருந்தால், அப்படி இல்லைன்னா நீங்கள் மனசார நீங்கள் எந்த ஒரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு எண்ணமோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வு, அந்த கெட்ட எண்ணம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தூக்கி தூரமாக வெளியில் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அப்போ உங்களுக்கு சனியானவர் நல்ல ஒரு நிலையை நிச்சயமாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குள்ள அந்த எண்ணம் எழும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு பயம் அப்படிங்கிற விஷயமா வரும். அந்த சனி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு பயம் அப்படிங்கிற விஷயம் வரும். அந்த பயம் தான் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இண்டிகேஷன். அந்த பயம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து, ஓ இந்த மாதிரி இருக்கா, ஓகே இந்த விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துட்டாலே சனியானவர் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக வந்து பாதிப்பு அப்படின்னு செய்ய மாட்டார். இது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கொடுக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் அந்த செயலை செய்யும் பொழுது தான் அது வந்து ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து ரொம்ப படுத்தும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். நீங்கள் என்ன விஷயத்துக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ஏழாம் பாவத்தில் வந்து சனி இருக்கிற கன்னிராசிக்காரருக்கு ஒரு பிஸ்னஸில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அந்த ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வந்து பார்ட்னர் வந்து ஏமாற்றணுங்கிற எண்ணம் இருக்குன்னா பெரிய லெவலில் சம்பாத்தியம் அப்படி விஷயத்தை கொடுத்து அந்த சம்பாத்தியத்தை அனுபவிக்க அனுபவிக்க முடியாத மாதிரி சில சூழ்நிலைகளையும் சனி கொடுத்துருவாரு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக என்ன ஆசைக்காக அந்த எண்ணத்தை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அந்த செயல் செஞ்சீங்களோ அந்த ஆசை அப்படிங்கிறது கடைசியில் நிறைவேறாமல் போகும் அப்படிங்கிறத மட்டும் தான் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். சனி அப்படிங்கிறத வந்து பார்த்து நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கவே இருக்காது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் எதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கும் தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.